உலக அரங்கில் முதன் முதலாக துடைப்பு கட்ட வாரம், துடைப்பு கட்டை வாரம் இந்த வாரம், அதாவது இந்த வாரம் துடைப்பு கட்ட வாரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது பாஜகவினரால். அது என்ன வாரம், எப்படி கொண்டாடுறாங்க அந்த வாரத்தை அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விளக்கி சொல்ல போகிறோம், பார்த்துக்கிடுங்க. அதாவது நம்ம பிரதமர் அவர்கள் எங்கே போனாலும் சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பார், படுபயங்கரமான சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பார். எல்லாரும் அவர் வர்றதுக்கு முன்னாடியே குப்பையெல்லாம் கொண்டாந்து போட்டுருவாங்க. அப்படியா? அப்படி நடக்குமா? நடக்க முடியுமா? ஒரு பிரதமர் ஒரு கவுன்சிலர் வராருன்னா கூட அந்த பகுதியை, அந்த கிராமப்புறத்தை பெருக்கி ப இந்த இது பொடி போட்டு விடுதாங்க, கிருமி நாசினி போட்டு விடுதாங்க. ஒரு கவுன்சிலர் அந்த பகுதிக்கு வராருன்னா கூட. அப்போ ஒரு பிரதமர் ஒரு இடத்துக்கு போனார்னா, ஒரு கோவிலுக்கு போனார்னா அந்த பகுதியில் குப்பைகள் கிடக்குமா? கிடக்க விடுவாங்களா? மெனக்கெட்டு குப்பைகளை போட்டு பெருக்குவது பெருக்குவது தான் இவர்கள் வாரம். ஏன் ஏன் இந்த விளம்பர பைத்தியம் பிடிச்ச அலையுதிய? இந்த விளம்பர பைத்தியம் எதனால் வருகிறது? ஏன் இந்த விளம்பர பைத்தியத்தை நம்பி தொலைக்கிற பைத்தியம் பிடிச்ச பைத்தியங்களாகிய பைத்தியம் நாம இருக்கும்போது விளம்பர பைத்தியத்துக்கு குறைவா இருக்க போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கங்கையை சுத்தம் பண்ணதுக்கு எத்தனாயிரம் கோடியோ ஒதுக்குனாங்க, மூவாயிரம் கோடியா கங்கையை சுத்தப்படுத்தி விட்டாங்களா? கொரோனா காலத்தில் பெடமாக அள்ளி போட்டாங்க கங்கையில். போ அந்த ஆளை கங்கையோட கங்கையா போ அப்படின்னாங்க. அது மட்டுமா, கொரோனா காலத்தில் போக்குவரத்து அ எல்லாத்தையும் அடியோட உடனே நிறுத்தப்பட்டுகிறது. அதுக்கு முன்னாடி தான் மே கேரா மே ட்ரம்ப் ஹே ட்ரம் மே ஹே அப்படின்னு ட்ரம்மை வரவேற்று எல்லாம் ட்ரம்ப்பு ட்ரம்ப்பை வரவேற்று எல்லாம் நடத்தினாங்க கொரோனா கால ஆரம்பத்திலேயே. அப்போ தெரியாதா உலக சுகாதார நிறுவனம் சொல்லிச்சு எல்லாம், ஏ கொடிய வைரஸ் பரவிட்டு இருக்கு கொரோனான்ட்டு. ஆமாம், உலகம் பூரா இது. அதனால இதெல்லாம் வந்து உடனடியாக நம்ம எல்லாருமே வந்து பூட்டு போட்டு உட்காரணும் அப்படின்னு உலக சுகாதாரம் சொல்லிச்சு. ஆனால் அதெல்லாம் நம்ம மீறி அது என்ன ட்ரம்புக்கு ஒரு வணக்கம் கொடுத்து வாரம் நடத்தினோம். ஆனால் சரி, அவரும் போய் சேர்ந்துட்டார். ஆனால் பின்னாடி என்ன சொன்னோம்? பின்னாடி என்ன சொன்னோம்? யுக இஸ்லாமியர்கள் பரப்பி விட்டுட்டாங்க. ஆமாம், அவர்கள் இயக்கத்தில் இருந்து ஒரு கூட்டம் போட்டாங்க.
அதை பரப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னோம். அவங்க பிளாஸ்மா சவ்வு எல்லாம் கொடுக்க நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடி. அந்த சவ்வு எடுத்து கொரோனா இருக்கிறவங்களுக்கு செலுத்தினா அதனால் கொரோனா கட்டுப்படும் அப்படின்னோடனே நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடி, இந்தாங்க அப்படின்ட்டு அவங்க பிளாஸ்மா சவ்வெல்லாம் கொடுக்கறதுக்கு வந்தாங்க. அதை விட என்ன தெரியுமா, கொரோனாவில் இறந்த உயிர்களை, உடல்களை, உயிர்களை இல்லை, உயிர் தான் போயிடுச்சே, உடல்களை யாரும் புதைக்க முன் வரல. அந்த அமைப்பில் இருந்து, இஸ்லாமிய அமைப்புகள்ல இருந்து அவங்க அந்த இறந்த உடலுக்கு சொ உடல்காரது அதெல்லாம் அந்த உடல் என்ன மதத்தில் இருந்ததோ, அந்த உடல் உயிரோடு இருக்கும்போது அந்த உடல் என்ன மதத்தில் இருந்ததோ அந்த மத வழக்கப்படி புதைச்சாங்க, எரிச்சாங்க. இதெல்லாம் இஸ்லாமியர்கள் செஞ்சாங்க. அவங்க மேலே நம்ம எவ்வளவு அவதூறை பரப்ப முடியுமோ அத்தனையும் பரப்பணும். வன்முறை வெறியாட்டத்திலையும் நம்ம இழுத்து விடுவோம். ஏ அந்த ஏஎன்ஐ இதெல்லாம் அப்படியா, ஏஎன்ஐயா அது என்னது, ஒரு உளவுத்துறை, தேசிய புலனாய்வு முகமை, அதெல்லாம் வந்துச்சுன்னா அவங்க வீட்டுக்குள்ளே தான் போய் கதவை தட்டும். ஏன்னா அவங்க மட்டும்தான் தீவிரவாதிகள். அருவா கத்தி தூக்கிக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டுக்கிட்டு போகிறவன் தீவிரவாதி கிடையாது. ஜேசிபி எந்திரத்தை வச்சு வீட்டை அடிக்கிறவன் தீவிரவாதி கிடையாது. என்ன வாதங்கிறது நம்ம பார்த்துக்கிடுவோம். நம்ம நம்ம பெருக்கிறோம் இல்லை, பெருக்கும்போது இந்த பழைய பெருக்கல் கணக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் பேச வேண்டியிருக்கு. அதில் நான் பழசு எதுக்கு ஏன் போட்டு நம்ம இங்கே பேசணும், எதுக்காக பேசணும், பேசக்கூடாது இல்லை. ஆ உத்தரப்பிரதேசத்தில் ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லை எங்கள் அப்பாவை காப்பாற்றுக்கு அப்படின்னு ஒருத்தன் கூவிட்டான். ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லைன்னா சொல்லுவேன், பிடிச்சி உள்ளே போடுவனே, இவனு உள்ளே போடு, இவன் எதுக்கு வெளியே சத்தம் போட்டு பேசுதான், உள்ளே போடு அப்படின்னு வழக்கு போட்டு உள்ளே போட்ட நல்ல அரசு யோகி அரசு. அப்படிப்பட்ட அரசுலாம் இருக்கிற பூமி ராமர் பூமி. ஆமாம், இப்போ அங்கே அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ராமர் பூமியில் போய் அவருக்கு பிரதிஷ்டை பண்ண முன்னாடி இங்கே எல்லா பக்கத்தையும் பெருக்கி விடணும், அதாவது சுத்தப்படுத்தி விடணும், எல்லா இடங்களையும் சுத்தப்படுத்தணுன்ட்டு ஆலைதாக. இப்போ நம்ம நம்ம ஆளுநர் இருக்கார்ல, சங்கி ரவி, ஆர் என் ரவியா, ஆர்எஸ்எஸ் ரவியா, அவர் வந்து அவரும் அவர் இணையரும் போய் அது ஒரு கோயிலில் பெருக்கோ பெருக்குன்னு பெருக்குதாக. நான் இவங்க இவங்களை ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிட்டது என்னென்னா, நாம் ஏன் அந்த ஆளுநர் பவனத்தில் வேலைக்கு ஆள் வைக்கணும்? ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் பெருக்கி மெழுகி நல்லா சுத்தமாக வச்சுருக்கலாம்ல. நாம் எதுக்காக வேலைக்கு ஆள் வைக்கணும்? அரசு பணத்தை தெண்டமாக ஏன் செலவு பண்ணணும்? நீங்கள் ரொம்ப சிக்கனவாதி இல்லையோ? ரொம்ப எவ்வளோ பெரிய சிக்கனவாதி எங்கள் ஆளுநர் ஆர்எஸ்எஸ் ரவி, எத்தனை பெரிய சிக்கனவாதி அவரு. அவரு அவருடைய இணையவரோட சேர்ந்து ஆளுநர் பவனத்தையே ராஜ்பவனை மொத்தமாக சுத்தமாக பெருக்கி மொத்தமாக வச்சிருக்கலாமே.
அதை விட்டுட்டு போட்டாக்காரனை கூப்பிட்டு பெருக்கிக்கிட்டு கிடக்கீல. ஏன் ஏன் விளம்பர பைத்தியமா? மக்கள் நம்பிடுவாங்க, நம்பிடுதாங்கண்ணே. அதை விடுங்க, ஒரு எம்எல்ஏ, பிஜேபி எம்எல்ஏ கை நாட்டு போல அப்படிதான் இருக்கணும், கை நாட்டாக தான் இருக்கணும். அல்லன்னா நம்ம மோடி தான் ஒரு கரையில் பெருக்கிக்கிட்டு அலைதார், குப்பை பொறுக்கிக்கிட்டு அலைதாருன்னா, அவரும் போய் எப்படி பெருக்கியிருக்காரு, குப்பை பெருக்கியிருக்காருன்னா கையில் குப்பையை வச்சுக்கிட்டு முன்னாடி போட்டுக்கிட்டு பெருக்குதாரு. ஏ சும்மா சொல்லலப்பா, நம்புங்க. வெட்டி ஒட்டி கட்டி இதெல்லாம் வீடியோ எடுக்க எனக்கு அந்த மாதிரியான தொழில்நுட்பம்லாம் என்கிட்ட இல்லை, கருவிகளே இல்லை. இது நான் செய்யலை. அந்த எம்எல்ஏ கையில் இருந்த தூசியெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு பெருக்குறாரு. இதுதான் அந்த விளம்பரம், பைத்திய விளம்பரம். விளம்பர பைத்தியமா பைத்திய விளம்பரமா ஏதோ ஒன்று, அது உண்மையா இல்லையான்னு பார்த்துக்கிடுங்க. பார்த்துட்டீங்களா? பார்த்தாச்சா? ஐயோ ஐயோ கருமாந்திரமே அப்படின்னு தோணுதா? கவலைப்படாதீங்க, கவலையே படாதீங்க. நம்ம அக்கா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய மகளிர் அணி தலைவி, அவங்க சும்மா விட்டாங்க. அவங்க ஒரு முக்கியமான கோணியம்மன் கோயிலில் போய் கோணியை நிறைய கோணி நிறையா சேர்த்து பண்ணும், என்னது தூசி எல்லாத்தையும் கோணி நிறையா சேர்த்து பண்ணணும்னு முடிவு எடுத்துவிட்டாங்க. அந்த முடிவில் தான் அக்காவும் தூக்கு தூ பெருக்கு பெருக்குன்னு பெருக்குதாங்க. உண்மையிலே நீங்கள் சுத்தப்படுத்துவது அந்தந்த இடங்களையா, இல்லை நாட்டை சுத்தப்படுத்தியலா, இல்லை ஏழைகள் யாருமே இருந்துடக்கூடாதுங்கிற அந்த எண்ணத்தில் ஒருவேளை சுத்தப்படுத்தலாம். இருந்துடக்கூடாதுன்னு அவங்க ஏழை இல்லாத இந்தியாவை ஆக்கிரணும் இல்லை, ஏழைகளை பூரா பணக்காரர்களாக மாற்றிடணுங்க நல்ல எண்ணமெல்லாம் ஒருபோதும் உங்களிடம் வந்தது கிடையாது. அப்படி வரவும் செய்யாது, அது எல்லாருக்குமே தெரியும். என்ன ஜெய் ஸ்ரீராம்? ஆமாம், ஜெய் ஸ்ரீராம்னா நம்ம ரேட்டு குறைஞ்சிரும், சீனி ரேட்டா குறைஞ்சிரும் குறைஞ்சிரும். ஜெய் ஸ்ரீராம் சொல்லியாச்சுன்னா சீனி ரேட்டு குறைஞ்சிரும். அரிசி ரேட்டா ஜெய் ஸ்ரீராம் பத்து ரூபா அரிசி ரேட்டு குறைஞ்சிரும். முக்கியமானது பேசலைங்களா? எது கேஸ் சிலிண்டரா? அது ஜெய் ஸ்ரீராம் சொல்லியாச்சுன்னா போதும், ஆயிரத்தி முந்நூறு.
அதுக்கு முன்னாடி ஏ அப்பா, அதுக்கு முன்னாடி கொடுமையான விலைங்க. மன்மோகன் சிங் ஆட்சியிலாம் ஐயோ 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 சொல்லவே முடியாது. அத்தனை மண்ணெண்ணெய் இலை மலையேறி போச்சு. நம்ம தமிழிசை அக்கா சொல்லியிருக்காங்க, மண்ணெண்ணெய் விலை மலையேறி போச்சு, கேஸ் விலை விண்ணை தாண்டி வெளியூர் போச்சு. நம்ம தமிழிசை அக்கா தான் சொல்லியிருக்காங்க. ஆமாம், அப்போ அப்போ அன்னைக்கு என்ன ரேட்டாக இருக்கும்? ரேட்டாக இருந்திருக்கும் ஐயா மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில். அப்போ ஜெய் ஸ்ரீராம் சொல்லலைல்ல, இப்போ ஜெய் ஸ்ரீராம் சொல்லியிருக்கோம்ல. அதனால தான் ஆயிரத்தி இரநூறுவா வேறு இருந்திருக்கு. அதில் ஒரு இரநூறுவா இப்போ தான் குறைச்சிருக்காங்க ஐயா. ஆமாம், அப்போ ஆயிரத்தி ஐம்பது எழுபது வரை கொடுத்தோம் இப்போ அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். அப்போ அதுக்கு முன்னாடி மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் என்னவா இருந்திருக்கும்? அட கொடுமையான ரேட்டுங்க, நானூற்றி பத்து. நானூற்றி பத்துன்னா கொஞ்சமாக ரேட்டு, என்ன பெரிய ரேட்டு. அந்த ரேட்டில் இருந்ததுக்கே அப்போ நம்ம ஸ்மிருதி இராணி அக்காலாம் அவுத்து போட்டுட்டு இந்த அதாவது அதாவது என்ன பண்ணாங்கன்னா, நம்ம ஐயாவுக்கு மன்மோகன் சிங் ஐயாவுக்கு வந்து சேலைகளெல்லாம் கெட்டிக்கிட்ட சொல்லி அனுப்பி வச்சாங்க. ஆமாம், ஞாபகம் இருக்கும் என்னமோ, வளையெல்லாம் அனுப்பி வச்சாங்க. நீங்கள் அவுத்து போட்டுட்டுன்னொன்னே வேற மாதிரி நினச்சிடக்கூடாது. அது வந்து நம்ம ஜவுளி கடையில் இருக்கிறதெல்லாம் அவுத்து போட்டு இங்கே பார்சல் பண்ணி அங்கே அனுப்பி வச்சாங்க. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கேன். ஆனால் இன்னைக்கு ஆயிரத்துக்கு இரநூறு பெட்ரோல் ரேட்டெல்லாம் வெறும் நாற்பது ரூபாய் ஆக்குவோன்னு நம்ம ஐயா மோடி சொன்னார். மோடி தான் சொன்னார். மோடி சொன்னால் நம்பணும், மோடி சொல்றதை நம்பணும். ஏன்னா தூசியை போட்டுட்டு அவரே தூத்தழுதார்ல. அப்படிப்பட்ட நல்ல மனுஷன் நம்ம நாட்டுக்கு பிரதமராக கிடைச்சது நாம் செய்த பாக்கியம், புண்ணியம், ஏழு ஏழு ஜென்ம புண்ணியம், அதனால தான் கிடைச்சது பிரதமரா. ஆமாம், அவர் சொன்னால் நம்பணும். நூற்றி பத்து தானே இருக்கு பெட்ரோல் ரேட்டு, இதில் போய் என்ன கோவிச்சுக்கிட்டு ஒரு டாலரு வந்து ஒரு ரூபாய்க்கு கொண்டு வந்துடுவோம். ஒரு டாலரை ஒரு ரூபாய்க்கு கொண்டு வந்துடுவோம். பொருளாதாரத்தை, அமெரிக்க விஞ்சிய பொருளாதாரத்தை நாங்கள் கொண்டு வந்துடுவோம். இப்போ என்ன கெட்டு போச்சு? எங்கள் மோடி ஐயா சொன்னது தான். இப்போ என்ன கெட்டு போச்சு சொல்லுங்களேன் பார்ப்போம். ஒன்றும் கெட்டு போகல. ஒரு டாலருடைய நம்ம நிர்மலா சீதாராமன் தான் என்ன சொன்னாங்க, நீங்கள் அப்படி நினைக்காதீங்க, டாலருடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது அப்படி நினைங்க, ரூபாயினுடைய மதிப்பு சரிந்து விட்டது என்று ஏன் நினைக்கிறீர்கள்? ஏன் அப்படி நினைக்கிறீர்கள்? ஏன் நினைக்கிறீர்கள்? ரூபாயின் மதிப்பு சரியவில்லை, டாலருடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது. எண்பத்தி மூணு ரூபாய் இருபத்தொம்போது பைசா கொடுத்தால்தான் ஒரு டாலர் தருவார்கள். அப்படின்னா டாலருடைய மதிப்பு தான் உயர்ந்திருக்கிறது, ரூபாயினுடைய மதிப்பு குறையல, குறையாது. நம்ம நிர்மலா சீதாராமன் ஒன்றிய நிதி அமைச்சர், ஒன்றிய நிதி அமைச்சர், அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட அமலாக்கத்துறை தான் அப்பாவி விவசாயிகளுக்கு சம்மன் போடும். ஏ ஆறரை ஏக்கர் நிலம் வச்சிருக்க, கொண்டா கொண்டா, மேலேருந்து துட்டு உளுந்தையில எடுத்து வச்சிருக்கியா, உன் பூர்வீக சொத்தா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நீ மேலேருந்து துட்டு எது விழுந்துட்டு அதுலேருந்து எடுத்து நிலத்தை வச்சிருக்க, கொண்டா உள்ளே வந்து நீ எனக்கு என்ன எல்லாத்தையும் தசாவச்சலோட வா அப்படின்னு சம்மன் போடும். அப்படிப்பட்ட ஈடியை கொண்ட ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். இன்னும் நம்ம எவ்வளவோ சொல்லலாம், என்னெல்லாமோ சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். கொரோனா காலத்தில் நட நடையா ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேலே நடந்து நடந்து செத்தவனும் இருக்கான். ரயில் வராதுன்னுட்டு ரயில்வே ட்ராக்கில் படுத்து செத்தவனும் இருக்கான். தண்டவாளத்தில் படுத்து செத்தவன் செத்தவன் இருக்க மாட்டான்ல, செத்தவன் செத்து போயிருப்பான், அப்புறம் எப்படி இருப்பான்? செத்தவனை தான் நம்ம மறந்து போயிருந்தோம். அதை நினச்சிருந்தா அதை நினச்சிருந்தா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு நினச்சிருந்தா நினச்சிருந்தா நம்ம என்ன சொல்ல, உங்கள் மனசார நீங்கள் என்ன செய்யணுமோ அதை தான் செய்யணும். எல்லாரும் இப்போ பெருக்கிற வாரம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆளுநர் உட்பட எல்லாரும் பெருக்கிக்கிட்டு இருக்காங்க. நாம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெருக்கி தள்ளுவோமா அப்படின்ட்டு நான் எல்லாரையும் கேட்டு தான் பார்க்கேன், முயற்சி பண்ணுவோமா அப்படின்ட்டு. நல்லாயிருக்கும், பெருக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும், குப்பையில் பெருக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். மக்கள் தான் குப்பையில் பெருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.